மதுரையை ஆட்சி செய்த காலத்தில் அழகர் மலையின் அடிவாரத்தில் ஒரு சிறிய கிராமம் இருந்தது. அந்த ஊரில் முத்தையா என்ற ஏழை விவசாயி வாழ்ந்தான். அவன் தினமும் காலையிலேயே எழுந்து கருப்பட்டி மரங்களை காக்கச் செல்வான். ஒரு நாள் காட்டுக்குள் நடந்து சென்றபோது திடீரென்று ஒரு வெள்ளை மான் அவன் முன் தோன்றியது. அந்த மானை பார்த்தவுடனே முத்தையாவுக்கு ஒரு தெய்வீக உணர்ச்சி. மான் திரும்பிப் பார்த்தது. அது சாதாரண மான் இல்லை, அழகர் பெருமான் சுவாயாக வந்த ரூபம். முத்தையா கைகூப்பி நின்றான். அப்போ அது மெதுவா அவன் அருகே வந்து ஒரு துளி நீரை அவன் கையில் விட்டது. அதிசயமாய் அந்த நீர்த்துளி பூமியில் விழுந்த இடத்தில் சிறிது நேரத்தில் கயிறு போல வேர்கள் முளைத்து பச்சை செடி வளர்ந்தது. முத்தையா அதிர்ந்து கவனித்தான். அந்த நேரத்தில் அழகர் சுவாய் மனித ரூபத்தில் மாறி, முத்தையா, உன் இதயம் நல்லது, உன் வாழ்க்கை உயர வேண்டும். இந்த செடியை வளர்த்து மக்களுக்கு பகிர்ந்தால் உன் குடும்பம் எப்போதும் செழிக்கும் என்று அருள் செய்தார். முத்தையா அந்த செடியை வீட்டில் நட்டு பராமரித்தான். சில நாட்களில் அது ஒரு பெரிய மருத்துவச் செடியாக வளர்ந்தது. கிராமத்தில் நோயால் தவித்த மக்களுக்கு அது மருந்தாயிற்று. கிராமம் முழுவதும் அந்த செடியின் அருளால் அமைதி, ஆரோக்கியம், செழிப்பு ஏற்பட்டது.